ஜம் ஜம் நீர் அருந்துவதனுடைய ஒழுக்கங்கள் என்ன என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பதிலளிப்பவர் இம்ரான் கோவையிலிருந்து. ஜம் ஜம் நீருக்கு என்ற மார்க்கத்தில் சிறப்பு உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சொன்ன ஒரு செய்தி புகார் மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நான்காவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சிறு குழந்தையாக இருக்கும்போது தாகத்தால் வந்துட்டு துடிக்கிறாங்க. அந்த சமயத்தில் அவர்களுடைய தாகம் தீர்ப்பதற்காக ஒரு வானவரை இறைவன் அனுப்பி அனுப்புகிறான். இப்போதுள்ள அந்த ஜம் ஜம் தண்ணீர் வந்துட்டு அப்போதான் என்ன செய்யுதுன்னா உற்பத்தி ஆனது அப்படிங்கிற செய்தி இதிலிருந்து விளங்குது. எனவே அற்புதமான முறையில் இறைவன் தரப்பிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு ஊற்று அப்படிங்கிற வகையில் இது வந்து சிறப்பிற்குரிய ஒரு நீர் தான் இஸ்லாத்தில். அடுத்து இந்த ஜம் ஜம் நீரை வந்து ஒரு இடத்துல இன்னொரு நீர் இன்னொரு இடத்துக்கெல்லாம் எடுத்து செல்கிறாங்க இல்லையா? இந்தியா, பாகிஸ்தான், எங்கே இருந்து வந்தாலும் சரி எல்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க சொந்த ஊருக்கு. இந்த மாதிரி செயல்படுறதுக்கும் எதுவும் ஆதாரம் இருக்கானா? அதற்கும் ஆதாரம் உண்டு. இது திருமுதிரை எட்நூற்றி எண்பத்தி ஆறாவது இலக்கத்தை இடம்பெற்ற செய்தி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்துட்டு ஜம் ஜம் தண்ணீரை வந்து மதினாவில் செட்டில் ஆனதுக்கு பிறகு அவங்க வசிக்கக்கூடிய இடம் வந்து மதினா. ஆனால் திரும்ப மக்காவுக்கு வந்துட்டு திரும்ப மதினா போகும்பொழுது என்ன செய்கிறாங்கனாக்கா ஜம் ஜம் தண்ணீரை வந்து மதினாவுக்கு எடுத்து செல்பவர்களாக இருந்தார்கள் அப்படின்ற கருத்து இதில் இருக்குது. கூடுதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவ்வாறு எடுத்து சென்றதாகவும் என்ன செய்யுதுன்னா இதே ஹதீஸ்லேயே இடம் பெற்றிருக்கு. எனவே நம்ம வந்துட்டு ஜம் ஜம் தண்ணீரை ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்த எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் சுன்னத்தில் வந்துட்டு அடிப்படை உள்ள ஒரு விஷயமா தான் இருக்குது. அடுத்து இப்போ நீங்கள் குறிப்பாக கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, அதுக்கு அதுக்குன்ட்டு குறிப்பிட்ட எதுவும் ஒழுங்கு இருக்கா? ஜம் ஜம் தண்ணீர் குடிக்கிறதுக்குன்ட்டு ஒழுங்குமுறை எதுவும் இருக்கா அப்படின்னாக்கா இருக்குது அப்படிங்கிற வகையில் ஒரு செய்தி உண்டு. அதே தான் மக்கள் மத்தியில் என்ன செய்யுதுன்னா பரவலாக வந்துட்டு பரப்பவும் படுது. அது என்ன அப்படின்னாக்கா இப்னு மாஜார் மூவாயிரத்தி அறுபத்தி ஓராவது இலக்கத்தில் இடம் பெற்றிருக்கு. அது தவிர மற்ற நிறைய நூற்களில் இது இடம் பெற்றிருக்கு. பைஹக்கீமனுடைய குப்ரா, ஹாக்கிம், முசன்னஃப் அப்துல் ரஸாக், முஅஜம் அல் கபீர், இப்னு அபிஷபா, நிறைய நூற்களில் இது இடம் பெற்றிருக்கு. அது என்ன செய்தி அப்படின்னாக்கா முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் அபுபக்கர் என்பவர் வந்துட்டு சொல்கிறாங்க, நான் வந்து இப்னு அப்பாஸ் அவரிடத்துல அமர்ந்திருந்தேன். அப்போ வந்து அவரிடம் ஒரு மனிதர் வந்து இப்னு அப்பாஸ் இடத்துல கே வராங்க. அப்போ இப்னு அப்பாஸ் அவங்க இடத்துல கேட்குறாங்க, நீ எங்கேருந்துப்பா வரேன்னு கேட்கும் பொழுது நான் ஜம் ஜம் கிணற்றில் சென்று விட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் அவங்க சொல்கிறாங்க, நீர் வந்து நீ வந்து இந்த ஜம் ஜம் தண்ணீரை குடிக்க வேண்டிய முறைப்படி நீங்கள் குடிச்சிங்களா அப்படின்னு கேட்கும்போது கைஃப், அது என்ன குடிக்க வேண்டிய முறைப்படி குடிக்கிறதுன்னு அது என்ன அப்படி புரியாமல் அவங்க அப்படின்னா என்னன்னு கேட்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, இப்னு அப்பாஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இதா ஷரீப் இதா ஷரீப் த மின்ஹா ஃபஸ்தக்பில் கிப்லா, நீங்கள் முதல்ல வந்து குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஜம் ஜம் தண்ணீரை கிப்லாவை பார்த்து நின்றுங்க. அதுக்கப்புறம் வதுக்குர் இஸ்மில்லா, நீங்கள் வந்து அல்லாஹ்வோட பேரை சொல்லுங்கள் பிஸ்மில்லான்ட்டு. அதற்கு பிறகு வத்த வ தனஃபஸ் சலாசா, நீங்கள் மூன்று முறை மூச்சு விடுங்க. அதற்கு பிறகு வதல்லா மின்ஹா, அப்புறம் வயிறு முட்டை எவ்வளோ முடியுமோ என்ன செஞ்சுக்கோங்க, வயிறு நிரம்ப நீங்கள் வந்துட்டு அதிகமாக குடிங்க. அதற்கு பிறகு வந்து அல்லாஹ்வை நீங்கள் வந்துட்டு புகழுங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்கிறது. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு செய்யணும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. கூடுதலாக என்ன சொல்கிறாங்கன்னா, அது இந்த விஷ இந்த இந்த நடைமுறையை சொல்லிட்டு நபிசாசன் சொன்னாங்கன்ட்டு ஒரு செய்தி சொல்கிறாங்க. அதாவது நமக்கும் நயவஞ்சகருக்கும் இடையில ஒரு வித்தியாசம் என்னன்னாக்கா, ஜம் ஜம் நீரை வந்துட்டு நாம் வந்து வயிறு நிரம்ப குடிப்போம், ஆனால் அவங்க வந்து வயிறு நிரம்ப கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற கருத்தில் நபிசாசன் சொன்னாங்கன்னு இருக்கு. இந்த செய்தி வச்சு மக்கள் இடத்துல இது கிப்லா பார்த்து குடிக்கணும்னு, சிலர் நின்று குடிக்கணும், இந்த மாதிரிலாம் என்ன செய்கிறாங்கன்னா சொல்கிறாங்க. ஆனால் இந்த இது வந்துட்டு இப்னு அப்பாஸ் அவர்களுடைய சொந்த கூற்று, சொந்த கருத்து அப்படின்னு தான் விளங்க முடியும். ஏன்னா நபிசாசன் இந்த மாதிரி சொன்னாங்க, இப்படி செஞ்சாங்க, நான் அதை பார்த்தேன், மக்களுக்கு கட்டில் இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் இல்லை. இவங்க அந்த மாதிரி விரும்பி இருக்காங்கன்னு தான் இருக்கு. இப்னு அப்பாஸ் அவருடைய வார்த்தை அப்படிங்கிறத இது அதிகபட்சமாக இருக்கு. அப்படி இருந்தாலும் கூட இந்த செய்தியும் கூட பலகீனமான செய்தி. ஏன்னா இதில் இடம்பெறக்கூடிய அறிவிப்பாளர் இருக்கக்கூடிய முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் அபிபக்கர் இருக்கிறார் இல்லையா, அவர் அவர் வந்து ஹதீஸ் துறையில வந்துட்டு ஒரு ஒரு பலகீனமான ஒரு நபராக இருக்கிறார். ஏனென்றால் ஹதீஸ்கலை அறிஞர்கள் மத்தியில் இவருடைய நம்பகத்தன்மை வந்துட்டு அறியப்படலை. இப்னு ஹப்ப இப்னு ஹஜர் இமாம் மட்டும் ஒரு மக்புல்னுங்கிறாங்க. எனவே இவர் இடம் பெற்றிருக்கார் அப்படிங்கிற காரணத்தினால இந்த செய்தி வந்து ஒரு பலகீனமான ஒரு ஹதீஸாக இருக்குது. மற்ற மற்ற இடங்களும் இடம் பெற்றிருக்கு. ஆனால் எல்லா இடங்களுமே கிட்டத்தட்ட எல்லா இடங்களுமே வந்துட்டு ஒரு பலகீனமான ஒரு ஏதேனும் ஒரு குறைபாடுங்க ஹதீஸில் இருக்குது. அப்படி இல்லாத இல்லைன்னு சொல்லி வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த செய்தி அதிகபட்சமாக நம்ம என்ன விளங்கிக்க முடியும்னா, இப்னு அப்பாஸ் அவருடைய சொந்த கூற்று தானே தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் இல்லை. நம்ம மார்க்கம் என்பது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது மட்டும்தாங்கிற அடிப்படையில் நாம் வந்துட்டு இந்த இதை அப்படி நம்ம செயல் வடிவம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி சொல்லலை, செய்யலை, அந்த மாதிரி செய்யுங்கெல்லாம் கட்டளை இல்லைங்கும் பொழுது அப்போ இதுக்குன்னு எதுவும் ஒழுங்குமுறை எதுவும் இருக்கா? அப்படி கிடையாது. பொதுவாக எந்த ஒரு தண்ணி குடிக்கும்போது எப்படி தண்ணி குடிக்கணும்னு மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கோ அந்த மாதிரி தான். நம்ம பிஸ்மில்லான்னு சொல்லி குடிக்கிறது சுன்னத்து, இந்த மாதிரி நம்ம செய்யலாம். அது வலது கையில் தான் குடிக்கணும், இடது கையில் குடிக்கக்கூடாது. அமர்ந்து குடிப்பது சிறந்தது. இந்த மாதிரியான பொதுவாக இருக்குல்ல தண்ணி, நீ எந்த ஒரு நீர் ஆகாரம் குடிக்கணும் அப்படின்னா கூட அதற்குன்ட்டு ஒரு குடிக்கிறது சாப்பிட்றதுக்குன்னு ஒழுங்குமுறை இருக்குல்ல. அந்த ஒழுங்குமுறையை நாம் வந்துட்டு மார்க்கத்தை சொன்னதை நம்ம வந்துட்டு கடைத்து கடைப்பிடித்து கொண்டாலே அது போதுமானது தவிர இதற்குன்ட்டு ஒரு ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருந்தியதற்கான ஆதாரமும் ஒன்று கூடுதலாக இது வந்து பார்த்தீங்கன்னா புகாரினுடைய ஐயாயிரத்தி அறுநூத்தி பதினாலாவது செய்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஷரீபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயிமன் மின் ஜம் ஜம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு ஜம் ஜம் நீரை நின்று கொண்டு அருந்தினாங்க அப்படின்னு இருக்கு. அது சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்க ஏற்ப நாம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண தண்ணி குடிக்கும் பொழுது கூட நின்று குடிக்கலாம். உட்காந்து குடிக்கிறது சிறப்பிற்குரியதுனாலும் நின்று குடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. அப்படிங்கும் பொழுது என்ன செஞ்சுக்கலாம், நின்று குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த ஜம் ஜம் நீர் நின்று குடிச்சிருக்காங்கன்னு விளங்கணுமே தவிர ஜம் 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 நீர் சில பேர் என்ன சொல்லுவாங்க, நின்று தான் குடிக்கணும், அப்படி கிடையாது. நின்றும் குடிச்சிக்கலாம், உட்காந்தும் குடிச்சிக்கலாம், அவரவர்களுடைய விருப்பம் தான். உட்காந்து குடிக்கிறது தான் அதிகமாக என்ன செய்யப்பட்டிருக்கு சுன்னாவில் சொல்லப்பட்டிருக்கிறதுனால உட்காந்து குடிச்சிக்கலாம். அது போக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு தவாஃப் எல்லாம் செஞ்சுட்டு அவங்க மேலே தங்க என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா அவங்க மேலே தலையிலும் ஊற்றி கொண்டிருக்கிறாங்க. வசப்ப அலா ரசி தங்கள் அவங்க தம்ம தலையில் வந்துட்டு ஊற்றி கொண்டிருக்கிறாங்க, தெளிக்கிற மாதிரி. இது வந்து அகமதுனுடைய முஸ்லிம் அகமது பதினைந்தாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூன்றாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. இதெல்லாம் கூடுதல் செய்திகள் ஜம் ஜம் தொடர்பாக நீங்கள் கேட்டனால சொல்கிறோம். மற்றபடிக்கு இதுக்குன்னு ஸ்பெஷலாக இன்ன இன்ன காரியங்கள்லாம் இது இந்த ஒழுக்குமுறையை நாங்கள் பின்பற்றி தான் குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. பிஸ்மில்லான்னு சொல்லி குடிச்சிக்க வேண்டியது தான். மற்ற தண்ணி மற்ற குடிபானங்கள் சாப்பிட்றதுக்கு என்ன ஒழுக்கங்கள் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கோ அதை பேணி கொண்டாலே போதுமானது. சிறப்பாக இது செய்யணும் அது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மார்க்கத்தில் எதுவும் சொல்லப்படலை.